அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்போதும் நல்லதே நினையுங்கள், உங்களுக்கும் நல்லதே நடக்கும். இது பிரபஞ்ச விதி. ஒருவர் இப்போ என்ன நிலைமையில் இருக்கிறார், அதாவது நல்ல நிலைமையிலும் இருக்கலாம், மோசமான நிலைமையிலும் இருக்கலாம். அதுக்கெல்லாம் யார் காரணம்னா அவரே தான் காரணம். கடவுள் எப்போதுமே பாசிட்டிவாக நினைக்கிறவங்களுக்கு மட்டுமே எப்போதும் உதவுவார். அந்த நபர் நீங்கள் தான். ஏன்னா உங்களுக்கு ஒரு உதவினா செய்யக்கூடியதும் நீங்களே தான். ஒரு மனுஷங்கிட்ட இருக்கிற பெரிய ஆற்றலே அவனுடைய மனதின் ஆற்றல் தான். அந்த மன ஆற்றல் எப்படின்னா, நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதுதான் மனதின் ஆற்றலாக வெளிப்படும். உங்கள் மனசில் தோன்ற எண்ணங்கள் தான் உங்களுடைய நடத்தையை வெளிப்படுத்தும். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கவனமாக நினைக்கணும். நாம் மனசில் நினைக்கிற எண்ணங்களில் நாம் டிவியில் எப்படி ஒரு ப்ரோக்ராம் பார்க்கும்போது ஓடிக்கிட்டு இருக்கு, அது மாதிரி அந்த எண்ணங்களும் ஓடிக்கிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கணும்னா உங்கள் மனசில் ஓடுற எண்ணங்களும் இனிமையாக இருக்கும்படி நாம் பார்த்துக்கணும். நாம் மனசில் நினைக்கிற எண்ணங்கள் தான் சக்தியாக வெளியில் வெளிப்படுது. சக்தியை வச்சு நாம் மற்றவங்க மனசையும் மாற்ற முடியும். நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் நம்முடைய மனதுக்கு போய் அங்கிருந்து ஆழ் மனதுக்கு போய் அதனுடைய வெளிப்பாடு நாம் என்ன செய்யணுங்கிறத தூண்டுது. அதே நேரம் மற்றவங்க மனசுலையும் போய் அவங்களுக்கே தெரியாமல் நமக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் நம்புறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதுதான் உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையும் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அந்த விஷயத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆழ்மனத்தினுடைய ரகசியத்தை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசனுடைய சக்திக்கும் பிரபஞ்ச சக்திக்கும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது. உங்கள் மனசில் ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப நினச்சிங்கன்னா அதை பிரபஞ்சம் நிறைவேற்ற உதவும். அதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் கொண்டு வரும். இந்த மாதிரி எண்ணங்களை நாம் எப்படி பிரபஞ்ச சக்தியோடு தொடர்பு படுத்துவது? இதுக்கு நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காட்சியை மனசில் ஓட விடுங்க. அந்த காட்சிக்கு ஒளி, ஒலி, ஒரு வாசனை, ஒரு கலர் அதெல்லாம் கொடுங்க. இதைத்தான் ஆங்கிலத்தில் விசுவலைசேஷன் சொல்லுவாங்க. இந்த காட்சியை நீங்கள் அடிக்கடி உங்கள் மனசில் ஓட விட்டீங்கன்னா உங்கள் ஆழ்மனது இது உண்மையான காட்சின்னு நம்ப ஆரம்பிக்கும். இந்த காட்சியை உண்மையான அனுபவம்னு ஆழ்மனது நினைக்கும். ஆழ்மனதுக்கு இது உண்மையான காட்சி, இது பொய்யான காட்சின்னு வேறுபடுத்த தெரியாது. உங்கள் ஆழ்மனது என்ன பண்ணும்னா, உங்கள் காட்சிகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை அது உள்ளே இழுத்து உங்கள் காட்சியோட பொருத்தி பார்க்க தொடங்கும். இப்படி அடிக்கடி நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணுறதுனால வெளி உலகத்தில் நடக்கிற இயற்கையான விஷயங்களும் நிஜமாயிடும். இதைத்தான் கனவு நிஜமாகிறதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரே நாளில் நடந்துடாது. இந்த விசுவலைசேஷனை எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ, உண்மைன்னு நம்பி செய்கிறீங்களோ, அப்போ தான் இது வாழ்க்கையில் நிஜமாகும். எப்போ நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களோட இருக்கக்கூடாது. எதிர்மறையாக நினைக்கிற நபர்களோடையும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கக்கூடாது. எப்பவும் நீங்கள் மகிழ்ச்சியாக பாசிட்டிவான எண்ணங்களோட நல்லவே நடக்குன்ற எண்ணத்தோட இருக்கணும். எப்பவும் பாசிட்டிவான எண்ணங்களையே மனசுக்குள்ளே அனுமதிக்கணும். எப்பவும் நெகட்டிவாக பேசுகிறவங்கள விட்டு நீங்கள் தள்ளியே இருங்க. ஏன்னா அவங்களால உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. எப்பவுமே உன்னால் முடியாதுடா, உனக்கு தகுதி இல்லடா, அதுக்கு என்னால் உனக்கு உதவ முடியும்னு தெரிலடா, அந்த மாதிரி சொல்கிற நபர்களை விட்டு உன்னால் முடியும், உனக்கு அதுக்கு தகுதி இருக்குது, என்னால் கூட உனக்கு உதவ முடியும்டா என்று சொல்கிற நபர்களை நீங்கள் அருகிலேயே வச்சுக்கோங்க. உங்கள் சிந்தனை எப்பவுமே நேர்மறையாகவே இருக்கணும். அதுக்கு உதாரணமாக நான் ஒரு கதையை சொல்கிறேன். நல்ல செல்வ செழிப்பான ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டு ராஜாவுக்கு ஒரு மகள் இருந்தா. அந்த நாட்டுக்கு சுற்றியும் பல எதிர்ப்புகள் இருந்துச்சு. அந்த நாட்டு ராஜா தன் மகளுக்கு வீரமுள்ள ஒரு மகனை தேர்ந்தெடுக்கணும்னு நினச்சாரு. அதனால் அந்த ராஜா ஒரு திறமைக்கான போட்டிகள் நடத்தி ஒரு 3 வீரர்களை தேர்ந்தெடுத்தார். அந்த 3 வீரரும் சமமான திறமையுடையவர்களாக இருந்ததால் ராஜாவுக்கு அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுல கஷ்டமாக இருந்தது. அவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்க அவர் கஷ்டமாக இருந்ததால் அந்த நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஞானியை போய் அவர் பார்த்தாரு. அந்த ஞானியும் பல ஆற்றல் கொண்டவராக இருந்தார். அவரும் ராஜாவோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. ஞானி அந்த 3 வீரர்களுக்கும் கொஞ்ச நாள் வந்து நிறைய பயிற்சிகளை கொடுத்தாரு. கடைசியாக ஒரு நாள் அந்த 3 வீரர்களையும் கூப்பிட்டு அனுப்பினார். அவங்க 3 பேரும் வந்தாங்க. அவங்கக்கிட்ட ஒரு கையில் இருந்த ஒரு பொருளை காட்டி இது என்னன்னு கேட்டார். ஒரு வீரன் சொன்னால் இது வந்து ஏதோ ஒரு பழத்தினுடைய கொட்டை. இன்னொரு வீரன் சொன்னால் இது வந்து ஒரு மரத்தினுடைய விதை. மூன்றாவது வீரன் சொன்னான், குருவே நீங்கள் கையில் வச்சிருக்கிறது பெரிய காடு அப்படின்னு சொன்னான். 3 பேர்கிட்டையும் அவர் கேட்ட கேள்வி ஒன்று தான், கையில் என்ன இருக்குன்னு கேட்டார். அவங்க சொன்ன பதிலும் ஒன்று தான். ஆனால் அதில் தான் வித்தியாசம் இருக்குது. அந்த முதல் 2 பேரும் கையில் இருக்கிறது ஒரு பழத்தின் கொட்டை, அது விதை அப்படின்னு சொன்னாங்க. 3 பேருமே குருனுடைய கையில் என்ன இருக்குங்கன்றத அவங்க மனசில் என்ன தோணுச்சோ அதை அப்படியே சொன்னாங்க. முதல் 2 பேருமே அவர் கையில் இருக்கிற என்ன பொருள் இருக்குன்றத சொன்னாங்க. ஆனால் மூணாவதாக இருக்கிறவர் அந்த பொருளால் என்ன விளைவு ஏற்படுன்றதை அவர் எண்ணத்தை வெளிப்படுத்தினார். அவரே அந்த நாட்டுக்கு இளவரசரானார். அந்த மூன்றாவது வீரருக்கு வந்த அந்த எண்ணமே உங்கள் அனைவருக்குமே இருக்கணும். அதாவது பாசிட்டிவான சிந்தனையோடு இருக்கணும். அந்த மூன்றாவது வீரர் அந்த சின்ன விதை முளைச்சி செடியாகி மரமாகி பெரிய காடாகும் அப்படின்ற ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு ஒரு நம்பிக்கையோடு இதை சொன்னார். அது அவருடைய நல்ல எண்ணத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் காட்டியது. நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.